ஏன்னா தீனிக்கு கேடு பூமிக்கு பாரம்.
ஆ.
கொண்டு போய் குயில வச்சுட்டா நாம ஆட்டு எங்கேயாவது காத்தோட கிடப்போம்.
ஆ. அப்படி நான் செத்து போயிட்டா என் தங்கம் நீ பொட்டு வைக்க முடியுமா?
ஆ நான் பொட்டை இப்ப வைக்கிறத விட்டுட்டேன்.
ஏன்?
ஒரு பொட்டு எதுக்கு பொம்னாட்டி பெருசா வைக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
கட்டண புருஷன் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா இருக்கணும்னா பொம்மை நாட்டி வட்ட நிலா மாதிரி பார்த்தா தெரியணும்.
ஆ. ஆமா,
அப்படி பெருசா குங்குமம் வைக்கணும்.
உன்ன மாதிரி சுருக்கி வச்சா
சுருக்கி வச்சா சுருக்கிட்டு சீக்கிரம் சுடுகாட்டுக்கு பூடுவீங்க.
அப்ப என்ன கிளப்பலான்னு பாக்குற. தங்கம் நான் செத்து போயிட்டா நீ கையில வளையல் போட முடியாது.
என்ன? ஆ வலையிலே வேணாம்.
ஏன்?
யானை வளர்க்குறோம், துணி துவைக்கிறோம், கண்ணாடி வலையில போட்டு நொறுக்கும் போது அது ராத்திரியில் இவங்கிட்ட மாலையில போட்டு நொறுக்கி போடுறேன்னு.
ஆ, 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 ஆ. ஏய், நான் என்ன பண்ணுவேன்?
ம் நீ பண்றது வேலை தான். அப்புறம் ம் ஆ
ஏய் சரி, இதெல்லாம் விடு. நான் செத்து போயிட்டா பூ வைக்க முடியாது கம்யூனிட்டி.
இந்த பூவியா
ஆமா,
வாசமாக தான் இருக்கு.
வைக்க முடியாது.
பூவே வேணாம்.
ஏன் விக்குது?
ஒரு முழம் ஐம்பது ரூபா விற்கிது. இன்னைக்கு குண்டுமல்லி மொ வாங்க போனால் ஐம்பது ரூபா சொல்றான்.
ஆ,
நீ செத்துட்டா எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மீதி.
ஆயிரத்தி
இந்த பூ நடக்குது.
ஏய் வேணாண்டி.
வேணாம் இருந்தா இந்தா போட்டுட்டு போ, பாடகையில போட்டதான் நினைச்சுக்கிறேன்.
ஐயோ பாடு.
தேவையில்ல.
தேவடியா தேவடியா.
என்ன பூ நக்குது?
ஏய், அப்படி நான் செத்து போயிட்டா உன்னை நான் தொட்டு கட்டின மாதிரி தாலி என் தங்கம் அறுத்துருவாங்க.
ஆ ஆமா, தாலி எடுத்துருவாங்களா?
ஆ, ஏ செல்லம், ஏ தங்கம், ஏ செல்லம், ஏ ஏ செல்லம், ஏ செல்லம், ஏ செல்லம்.
மாமா தாங்க முடியாது மாமா. ஓடியா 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 ஓடியா.
ஏன் அந்த இடம் இளம் பஞ்சாயத்து தானே இருக்கு, ஏன் அப்புறம் கொய கொயன்னு வைக்கிறவன்?
தேங்காய் கொடுத்தாங்க உடைக்கிறதுக்கு எங்க வச்சுக்கிறீங்க?
ஆமா, பெட்டிக்கு பின்னாடி வச்சிருக்கிறோம். நாளைக்கு உங்க வீட்டுக்கு போறோமே எடுத்து போனா சட்னி ஆட்டுவாங்க ஒண்ணு.
பெட்டி பின்னாடி இருக்குது. யார் சொன்னது?
நாங்க தானே வச்சோம்.
அந்த தேவடியாட்டி எங்க இருக்குதுங்க?
அது ரெண்டு தேங்காய் தானே.
கேளா, அப்புறம் எங்க வச்சுன?
ஏய், அங்க வச்சிருந்தோம் எங்க?
இந்த இங்கதான்.
ரத்தம் வருது. நான் யாரு தெரியுமா?
இதே போல ஒரு மண்டை
அந்த மாதிரி அடிச்சுதான் போன வாரம் செலவு.
என்ன தேங்காய் அது?
இதுக்கு பேரு தான் பாலு தேங்காய்.
ஏன் அந்த விட்டு
அப்படி உள்ள தலை சாத்திட்டான்
என்னடா என்ன புலம்புற?
எங்களுக்குள்ள தேவடியா.
ஆள் வந்தாவே தம்பி அதெல்லாம் வாங்கிட்டு தான் ஓடிவிட்டான்.
ஆ. ஏய், அப்படி நான் செத்து போயிட்டா நீ யார சேர்த்துக்கலாம்னு பாக்குற?
என்ன? ஏன் நீ செத்துட்டு எனக்கு ஆள் இல்லையா?
ஏன் ஏன்டியா?
காலை பாடி இன்னல்ல குத்தி காளி அம்மனுக்கு பொங்க வச்சேன். காளி அம்மா தாயே என் கள்ள வாழணும்.
எப்படியா
ஏண்டா?
செத்து போயிட்டா? செத்துட்டா செத்துட்டா யாரை சேர்த்துக்கலாம்னு பாக்குற?
ஐயோ ஏன் இந்த ஊர்லயே ஆள் இருக்குது நம்மளுக்கு, இங்கேயே ஆள் இருக்குது.
யாரை சேர்த்துக்கலாம்னு பாக்குற?
போச்சு, யாருன்னு தெரியலப்பா.
யாரு?
ஆபரேட்டர் ஐயம் பெருமாள்.
இங்க வர்றா.
டேய், டேய், டேய்.
ஆளை கேட்டு வச்சிருவாங்கடி.
போறாதா?
அதெல்லாம் கேட்டு வச்சிருப்பாங்கடி. ஐயோ.
அடிமாமா, ஏய். வருவியா? வருவியா? மாத்திக்கிறியா?
ஏ முண்டா, ஏ முண்டா, ஏ முண்டா, ஏ முண்டா, அது மயிர்டா ஒண்ணு ஓடி போச்சுடா அப்பாண்ட.
தூக்குவியா? தேவடியா தேவடியா,
இவனுக்கு கண்ணு தெரியாதா?
ராத்திரில கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்குமா?
எங்க வீட்டுக்காரனுக்கு கோவம் வந்தா கண்ணு தெரிய மாட்டேங்குது. இங்க கூட நக்கிட்டேன்.
உள்ள போடி மக்கு.